என்னங்க, நல்லா இருக்கீங்களா?
எப்படி நல்லா இருக்கிறது? நீ தான் அங்கே உட்காந்துருக்கிய. என்னால் இதுக்கு மேலே தனியாக இருக்க முடியாது. சீக்கிரம் வா.
ஓகேங்க. அப்பா மதுரைக்கு வர சொல்றாரு, டிக்கெட்ஸ் புக் பண்ணுங்க.
ஆ சரிம்மா.
அடடே, யாரோ வந்திருக்காங்க. வணக்கங்கம்மா. வணக்கங்கய்யா.
ஆ
என் பேரு தாயம்மா. இந்த பங்களாவுல வேலை செய்யறேங்கய்யா.
மாப்பிள்ளை வீட்டில் இல்லையா?
இல்லைங்கய்யா, ஆபீஸ்க்கு போயிருக்காரு. அம்மா, ஒரு நிமிஷம் இங்கேயே நில்லுங்க, இப்ப வந்துடுறேன். திருஷ்டியெல்லாம் போகணும். இப்ப உள்ள போங்கம்மா. கொஞ்சம் காஃபி சாப்பிடுங்கம்மா.
கூப்பிட்டு உடனே வந்துட்டியே. குட்.
வணக்கம் மாப்பிள்ளை.
ஓ வணக்கங்க. உடம்புல சௌகரியம் தானே?
ஆ
இப்போ தானே டெலிவரி ஆச்சு, அதுக்குள்ளே ஓடி வந்துட்டா? உங்கள் பொண்ணுக்கு ரொம்ப அவசரம்.
மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு ராத்திரி வண்டிக்கே கிளம்புறேம்மா.
உடனே கிளம்பணுமா?
ஊரில் அம்மா மட்டும் தனியாக இருப்பாம்மா.
இங்க நானும் தனியா தானேப்பா இருக்கேன்.
நீ இப்போ மாஜி சேர்மன் பொண்ணு இல்லைம்மா, கலெக்டரோட பொண்டாட்டி. அவர் பார்த்துக்குவாரு. பிள்ளைங்க ஜாக்கிரதை. ஆ நான் வரேம்மா.
என்ன அதுக்குள்ளே தூங்கிட்டேன்னு நினச்சியா? ம் ம் உனக்கு என்னை பற்றி நினைப்பே இல்லை.
ஏங்க இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்கிற? காலையிலேருந்து ஓடி ஆடி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன்ல, எனக்கு எந்த ரிலாக்ஸேஷனும் இல்லையே. வா. ம் ஆ
வேணாங்க ப்ளீஸ்,
ஏய் ஏய்,
சொன்னா கேளுங்க ப்ளீஸ். ஆண் குழந்தை கண்டிப்பா வேணும்னு இன்னொன்னு பெத்துக்க சொன்னீங்க. ஆனா மறுபடியும் பொண்ணு தான் பிறந்தது. என்னால முடியாதுங்க. 2 தடவை சிசேரியன் ஆயிருக்கு. I can't carry. இன்னும் சொல்ல போனா டாக்டர் என்ன ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்க சொன்னாங்க.
டாக்டருக்கு சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன போச்சு, போகிறது என் வம்சம் தானே. வா.
வேணாங்க ப்ளீஸ்.
என்னாச்சு? இவர் எனக்கு பையன் வேணும், நீ எனக்கு பையன் பெத்து கொடுக்குற. பையன் பிறக்கிற வரைக்கும் நீ பெத்துக்கிட்டே தான் இருக்கணும்.
ஏலே, நம்ம டிபார்ட்மெண்ட்ல வர வர கலெக்ஷன் இறங்கிட்டே இருக்கல துட்டு.
அதுக்கேன் சார் இவ்வளவு கவலைப்படுறீங்க? நல்ல ஸ்ட்ரிக்டான ஆபீசரா கொண்டு வந்து உங்க சேர்ல உட்கார வைங்க.
என்னதே?
உங்க டிபார்ட்மெண்ட்லன்னு சொல்ல வந்தேன்.
ஏற்கனவே கலெக்ஷன் இறங்கிக்கிட்டு இருக்குன்றேன். அப்படி ஒரு ஆபீசர் வந்தா நான் பிச்சை தானே எடுக்கணும்.
சார், அதான் ப்ரொஃபஷனல் சீக்ரெட். வச்சு பாருங்க, அப்புறம் தெரியும்.
அப்படி ஒரு கிறுக்கு போயமாவன் எங்கல இருக்கான்?
ஒருத்தர் இருக்கா சார். சம்பளம் சார், வெறும் சம்பளத்தை மட்டுமே வாங்குற கலெக்டர் ஒருத்தர் இருக்கான்.
அப்படி ஒரு கேன பயலா?
ம்.
No doubt you are pregnant. படிக்காதவங்க யாராவது இப்படி பண்ணா கூட பரவாயில்ல, நல்லா படிச்சவங்க நீங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட மனைவி. நீங்களே இப்படி பண்ணா எப்படிங்க?